ஆன்றோர்களே, சான்றோர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் பத்தாம் வகுப்பு மாணவி ஜி வர்ஷினி. உங்கள் முன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஆண்டறிக்கையை வாசிக்க வந்துள்ளேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் துவங்கப்பட்ட நமது MATRIC பள்ளியானது இருபத்தி எட்டாவது கல்வியாண்டில் அடிவைத்துள்ளது. தற்போது ஆயிரத்தி ஐநூற்றி மூன்று மாணவ மாணவியருடன் தொண்ணூறு ஆசிரியர்களுடன் செயல்பட்டு வருகிறது. இதில் பிரைமரி வகுப்பில் அறுநூற்றி இருபது குழந்தைகள் படித்து வருகிறார்கள். நல்ல கட்டமைப்பு வசதிகளுடன் கூடிய சுகாதாரமான சூழலில் ஆசிரியர்களின் பரிவான கவனத்தில் நமது கேஜி வகுப்புகள் செயல்படுகிறது. இதில் சுமார் இருநூறு மாணவ மாணவியர் படித்து வருகிறார்கள். நடுத்தர குடும்பத்தினருக்காக குறைந்த கட்டணத்தில் ஒரு பெரிய ரூரல் மாசை சப்போர்ட் செய்வது நமது பள்ளி. இங்கு வயர் எக்ஸ்போசஸ், டீசன்ட் யூனிஃபார்ம் மற்றும் கார்ப்பரேட் விச்சுவல்ஸ் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் கல்வியாண்டில் நமது பிரைமரி வகுப்புகளில் லீட் என்ற கணினி சார்ந்த கற்றல் கற்பித்தல் பயிற்சி சிறப்பான வகையில் கற்றுத்தரப்படுகிறது. லீட் ஆப் மூலமாக செயலர், நிர்வாக குழு, ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவியர் இணைந்துள்ளார்கள். இந்த லீட் பாடத்திட்டத்தில் மார்னிங் ரொட்டீன், எல்கா, இவிஎஸ், ஹிந்தி ஆகிய பாடங்கள் தினமும் பிஇடி, யோகா மற்றும் ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் வாரம் இருமுறையும் கற்றுத்தரப்படுகிறது. டீச்சர் ரிசோர்சஸ் மற்றும் ஆடியோ விஷுவல் எய்ட்ஸ் ஆனது கற்றலில் ஈடுபாட்டை மாணவ மாணவியர்களுக்கு ஏற்படுத்துகிறது. Daily attendance, homework, daily test report மற்றும் ப்ராக்ரஸ் கார்டு பெற்றோர்களுக்கு அனுப்பப்படுகிறது. இந்த லீட் ஆப் மூலமாக வழங்கப்படும் எல்கா வகுப்புகள் சிறப்பான ஆங்கில வகுப்புகளாகும். ஒவ்வொரு மாணவரும் தனது திறமைக்கேற்ப லெவல்களை உயர்த்தி கொள்ளலாம். எல்கா கிரேட் என்பது இன்டர்நேஷனலி ஹானர்டு கிரேட் ஆகும். மெல்ல கற்கும் மாணவர்களுக்கு நமது பாட ஆசிரியர்கள் சிறப்பு பயிற்சி அளித்து அவர்களை உயர்வடை செய்கின்றனர். பிரதிவாரம் புதன்கிழமை மாலை நமது பிரைமரி விங்கில் இசிஏ ஆக்டிவிட்டிஸ் ட்ரைனிங் எக்ஸ்பர்ட்ஸ் மூலம் சிலம்பம், யோகா, கராட்டே ட்ரைனிங் கொடுக்கப்படுகிறது. இது தவிர யோகா, பிரைன் எக்ஸசைஸ் மற்றும் ஏரோபிக்ஸ் கற்றுத்தரப்படுகிறது. சுமார் இருபத்தைந்து பிரைமரி குழந்தைகளுக்கு கப்ஸ் அண்ட் புல்புல் சான்றிதழ்கள் பெற்றுத்தரப்பட்டுள்ளன. நம் பள்ளியில் நடத்தப்படும் விழாக்களில் மாணவர்கள் விருப்பத்தோடு பங்கேற்கிறார்கள். நமது கேஜியின் கிராஜுவேஷன் டே மற்றும் கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேஷன்ஸ் பெற்றோர்களின் பேராதரவை பெற்றது. பள்ளி அளவில் மாதம் ஒரு போட்டியாக நடத்தப்பட்ட சர்டிபிகேட்ஸ் வழங்கப்பட்டு வருகிறது. சனிக்கிழமை அன்று ஆக்டிவிட்டி பேஸ்டு டீச்சிங் நடப்பதால் ஆப்சன்டீசம் குறைந்துள்ளது. school ஹேபிடேஷன் ஃபார்மாக Monday prayer, Fridays in religious prayers and Wednesdays motivational speech support செய்கிறது. டெய்லி பப்ளிசைஸ் ஆகும் அறிவியல் பாட்காஸ்ட் ஆனது மாணவ மாணவியரின் லிசனிங் மோடை கிண்டல் செய்கிறது. நமது MATRIC பள்ளியில் மெஸ் ஆர் கேன்டீன் மற்றும் டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் செயல்பட்டு வருகிறது. ஹவுஸ் கீப்பிங் டீம் வளாக தூய்மைக்கு வழி செய்கிறது. நமது பள்ளியில் ஆசிரியர்களுக்கான ஸ்பெஷல் இன் சர்வீஸ் ட்ரைனிங் ஒவ்வொரு டேர்மிலும் வழங்கப்படுகிறது. மொத்தத்தில் நம் பிவிஎம் ஹெச்எஸ்எஸ் குழுமம் ஒன் டீம் ஒன் ட்ரீம் மோட்ல பிலீவ் we can மோட்டோவோடு செவ்வனே செயல்பட்டு வருகிறது. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Recordable achievements, keep it up.